வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா மூளை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் மக்களே. ஆனால் அதை விடவும் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் இன்னும் பல மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளில் வெண்டைக்காயை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்கிச்சு அப்படின்னா அனைத்து செயல்களையுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம அந்த வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் வந்து வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிடும்போது அவர்களினுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க வந்து சிறப்பாக இயங்குவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து மூளை நரம்புகள் தூண்டப்பட்டு மூளை வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஞாபக சக்தியோடு எப்போதுமே நம்ம இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். வயதாகக்கூடிய பலருக்குமே வந்து ஞாபக மறதி ஏற்படுவது அப்படின்றது ஒரு இயற்கையான விஷயம். மூளை செல்களினுடைய வளர்ச்சியை நம்ம தூண்டுவதற்கும் அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கும் வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு முறை நம்ம வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வரும்போது ஞாபக சக்தி நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது தடுக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு தடுக்கப்படும். நம்ம வந்து பார்த்தோம்னா ஞாபக சக்தி அதிகமாகவே நமக்கு இருக்கும். கூர்மையான புத்தியோட செயல்படுவோம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவில் குறைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுவிக்கும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை உடலில் வளர்ச்சி பெற செய்யறதுக்கு ஆற்றல் தரக்கூடியது வெண்டைக்காய் தான். எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்க வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை அழித்து உடலிலிருந்து வெளியேற்றி மீண்டும் அந்த புற்றுநோய் செல்கள் வளராமல் நமக்கு வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை கொண்டது வெண்டைக்காய். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் ஆரம்பித்து முதியவர்கள் வரை அனைவருக்குமே வந்து இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நமக்கு குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து வலு குறைந்து காணப்படும் போது நமக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய நோய்கள்லாம் இன்னும் அதிகமாக தீவிரம் எடுக்க ஆரம்பிக்கும். புதுசாக வந்து சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று நோய்களான பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று நோய்களும் நமக்கு ஈஸியாக வரும். ஸோ இப்போ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்களால பருவகால தொற்று நோய்களை தாங்கிக் கொள்ள முடியாது. ஈஸியாக அவங்க வந்து பல நோய்வாய்ப்படு நோய்வாய்ப்படக்கூடிய அபாயம் இருக்குது. எளிதிலும் அதாவது அரிதிலும் அரிதாக அவங்களுக்கு மரணம் கூட ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வெண்டைக்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இம்யூன் பவரை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே ஸோ உங்களுடைய இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த நோய்களையும் குணப்படுத்தி எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சரியாகுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை வெண்டைக்காயை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய காலங்களில் பலருக்குமே வயிற்றில் அல்சர் எனப்படக்கூடிய அந்த குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இப்படிப்பட்டவங்களாம் அப்பப்போ வெண்டைக்காய்களை அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெண்டைக்காயில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. இது நமக்கு இருக்கக்கூடிய வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, அதுக்கப்புறம் வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் என எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. இந்த பிரச்சனைகளை நமக்கு குணப்படுத்தி செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு கத்தரிக்காய், அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெண்டைக்காய் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வெண்டைக்காய் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். அந்த உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உணவுகள் வந்து செரிமானமாகும். எளிமையாகவே செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எளிமையாக முறையாக வெளியேற்றப்படும். எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. கல்லீரல் பலமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதிகளவு நச்சுக்கள் கல்லீரலில் சேருவதாலும் அதீத கல்லீரல் அழற்சினாலும் சிலருக்கு வந்து கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்வதற்கு வெண்டைக்காய் சிறப்பாக செயல்படும். தினமும் நீங்கள் உணவின் போது வெண்டைக்காய் கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வரும்போது கல்லீரல் நன்கு வந்து உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஹெப்படைட்டிஸ் பி என்று சொல்லக்கூடிய இந்த கல்லீரல் அழற்சி நோய் உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ குறிப்பாக கல்லீரலில் தான் நமக்கு வந்து கழிவுகள் தேங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து நமக்கு கொழுப்புகள் அங்கே தான் வந்து தே தேங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கொழுப்புகள் கழிவுகள் எதுவும் இல்லாமல் அதை வெளியேற்றிட்டு கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு அதை ஒரு புது உறுப்பாக மாற்றி அதனுடைய பயன்பாடு வந்து சிறப்பாக இருக்க செய்கிறதுல வெண்டைக்காய் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அதனால் வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் பச்சையாக கூட சாப்பிடலாம். ஆனால் மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவையுமே நம்ம சமைத்து எடுத்துக்கொள்வது நல்லது. வெண்டைக்காயும் சமைத்து எடுத்துக்கொண்டு நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.